இப்பொழுது கூட உங்களுடைய மனதில் எந்த விதமான துன்பத்தையும் இறைவன் அமைக்கவில்லை. துன்பத்தை நாம் ஏற்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கின்றோம் மனதில். அது மூளையோடு நிற்க வேண்டும், ஒரு மூளையில் கிடக்க வேண்டுமே தவிர மனதில் கிறங்கக்கூடாது. மனதில் இறைவன் வாக்குகள் இருக்கின்றன, கவலை வேண்டாம். கவலை வேண்டாம் என்று கூறும்பொழுது என்னுடைய அறிவை கொண்டுதான் நான் மனதில் வைத்துக் கொண்டு இன்னென்ன பொருள்கள் இன்னென்ன விதமாக எனக்கு சோதனைகளாக இருக்கின்றன, இந்தந்த மக்கள் எனக்கு விரோதமாக இருக்கின்றார்கள், இந்த சூழ்நிலை எனக்கு என்னுடைய சுகமான வாழ்க்கைக்கு நோயற்ற வாழ்க்கைக்கு பொருத்தமாகவும் இல்லை என்று நான் இவற்றை மனதில் வைத்துக் கொண்டு கவலைப்படுகின்றேன். இறைவன் அவ்வளவையும் நீக்கச் சொல்கின்றான். கலையை நீக்குங்கள், கவலையை நீக்குங்கள். என்னுடைய செய்தி கவலை வேண்டாம். அப்படி என்றால் என்ன இருக்கிறது அங்கு? சுகமான வாழ்க்கை வாழுங்கள், வளமான வாழ்க்கை வாழுங்கள், அழகுமிக்க வாழ்க்கை வாழுங்கள், வண்ணமிக்க வாழ்க்கையை வாழுங்கள். ஒவ்வொரு பொழுதும் வண்ணமயமாக இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை விரும்புங்கள். வேண்டுமா வேண்டாமா? விரும்புகின்றேன், ஆனால் அது எப்படி என்ற எதிர்கேள்வி கேட்கும் பொழுது வானங்கள் நிறுத்திக் கொள்கின்றன. இனி அது உங்களுக்கு இல்லை. புதிய வாழ்க்கை வேண்டும் என்று எப்பொழுது எனக்கு மறு வாழ்க்கை வாழ்க்கை பிச்சையை போடு என்று கேட்கின்றோமோ புதிய வாழ்க்கை உண்டு. இப்பொழுது நாம் இறந்து விடுவோம் என்ற நிலையிலிருந்து பிழைத்து வருகின்றோம். நீங்கள் அப்பொழுது கூறுவீர்கள், நான் பிழைத்தது மறுபிழைப்பு என்று. டாக்டர்கள் கூறுவார்கள் மெடிக்கல் மிராக்கிள் என்று. இந்த ரெண்டுல ஒன்று கெட்ட வார்த்தை, ஒன்று நல்ல வார்த்தை. மெடிக்கல் மிராக்கிள் மெடிக்கலாலேயே முடியாது, அந்த மெடிக்கல் சாதிச்சிருச்சு, அதனால அது மெடிக்கல் மிராக்கிள். நான் கொடுத்த மருந்துகள்லாம் பிழைக்க வச்சிருச்சு. நீங்கள் எல்லாம் பிழைப்பாங்க பிழைக்க மாட்டாங்கன்னு சொல்லும்போது அவருடைய மனசுல களை எடுக்கப்பட்டு இறைவனுடைய வாக்கை மட்டும் நம்பின ஒரு செகண்டு அவருடைய நிலைமை மாற ஆரம்பிச்சது. ஒன்றை நம்பிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் மோசத்துக்கு மேலே மோசம், கேடுக்கு மேலே கேடு. எப்போ நீ சொல்றதை நீக்கிக்கொண்டு இறைவனுடைய வார்த்தையை மட்டும் ஒரு நொடி பொழுது நான் நம்புறேன்னா அந்த நம்பிக்கைக்கு புது வாழ்க்கை கிடைச்சு, புது உயிரோட்டம், புது காற்று. இந்த மாஸ்கில் வச்சோடனே உங்களுக்கு தெரியும் அவன் செத்து போயிட்டான். செயற்கை சுவாசம் முகமூடி வச்சோடனே தெரியும் அவன் செத்து போயிட்டான், நிலம் மோசமாயிடுச்சுன்னு. ஒரு காலம் இதை வச்சோடனே காப்பாற்ற போகிறாங்க, பெரிய அளவு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு அது ஒரு காலம். இப்போ அதை வச்சாலே போச்சுன்னு அர்த்தம். இதையும் மீறி உங்களுடைய இதற்கு முன்பாக நான் சுவாசித்துக் கொண்டிருக்க காற்று இந்த நிலைக்கு என்னை கொண்டு வந்தது. இவருடைய முகமுடி இதை விட அதிகமாக எனக்கு கேடுகளை விளைவித்து விட்டது. எப்பொழுது வானங்களிலிருந்து எனக்காக படைக்கப்பட்ட புதிய உயிர் மூச்சு எனக்கு இறங்கியது. அந்த உயிர் மூச்சு களை எடுக்கப்பட்ட தூர்வாரப்பட்ட அந்த இருதயமாக இருந்து இறைவனுடைய வாக்கை தெளிவாக கேட்கும் பொழுது நிலைமை மாறுகிறது. இது புதிய படைப்பாக நான் இப்பொழுது படைக்கப்பட்டிருக்கின்றேன். இப்படி பேசிக்கொண்டிருக்கும் போது எத்தனை பேர் வந்து இந்த உண்மையை விளங்குறீங்களோ, ஆமாம், புதிய வாழ்க்கை ஆரம்பமாகிவிட்டது. அதற்கு பிறகு தர்க்கங்கள் வரலாம், மறந்து போயிடலாம். இருந்தாலும் ஒரு நொடிப்பொழுது கேட்ட அந்த உண்மை சத்தியத்துக்கான ஒரு புதிய வாழ்க்கை நிச்சயமாக இருக்கு.
என்னுடைய அறிவை நான் களையாக எண்ணி அதனை நான் நீக்கிக் கொண்டேன். நீ எனக்கு அறிவிக்கக்கூடிய தெளிவான நீரோட்டமுள்ள அந்த ஒரு சுகமான செய்தியை களை எடுக்கப்பட்ட நிலையில், தூர்வாரப்பட்ட நிலையில் நான் ஏற்றுக்கொண்டேன். உன்னை தவிர கதி இல்லை என்று இப்பொழுது கூற வேண்டும். சுகமான பரிசு பொருளை எதிர்பார்த்த நிலையில் என்னுடைய வாழ்க்கையினுடைய தரைமட்டமாக நான் ஆக்கிக்கொண்டு எப்பொழுது என்னுடைய உயிர் பிரியுமோ என்ற அந்த ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய நிலையில் என் இறைவனே என்னை காப்பாற்று என்று கேட்பதை போன்ற ஒரு தரங்கெட்ட பிரார்த்தனை கிடையாது. சுகமாக வாழும் பொழுது நன்றியுணர்வோடு இதை விட அதிகமான சுகத்தில் என்னை வாழ வேண்டும் கேட்ட நன்றறிவுடையவர்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை நான் சம்பாதிச்சுட்டு இருக்கேன், இதுதான் என்னுடைய வாழ்க்கைன்னு யாரு நம்ம நம்ப ஆரம்பிச்சிட்டோமோ நிச்சயமாக அவர்களுடைய கேடு அவர்களுக்கு. இந்த கேடான பாதையின் மீது நாம் ஒருபோதும் நம்முடைய வாழ்க்கையை தொலைத்துவிடக்கூடாது. இன்னும் நாம் தூர் வாரப்பட்டு உங்கள் மீது தெளிந்த நீரோட்டமாக இறக்கக்கூடிய உங்களுடைய அறிவுக்கு அப்பாற்பட்டது எந்த விதமான படைப்பும் இத்துடன் சேர முடியாது. நான் கொடுக்கக்கூடிய வாக்குன்னு சேர முடியாது. அது புதிய படைப்பு, அழகான ஒன்று, நீங்கள் பார்க்காதது. ஆகவே பொருள் வடிவம் நீக்கப்பட்டது, உங்களுடைய மனதில் அருளாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. சுகமான அந்த தேவைகள் விரும்புங்கள்.